Hello friends, welcome to A K family lifestyle. First of all எல்லாத்துலேயும் நான் சாரி கேட்டுக்கிறேங்க. என்னடா சாரி கேட்குறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால இந்த வீடியோ கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலைங்க, டைம் இல்லை, அதனால் லேட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம முளைப்பாரி வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம சாமி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் ஏகே ஃபேமிலி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நான் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு குடம் வச்சு அதில் அரிசி இதெல்லாம் போட்டு வாசனை திரவியங்கள்லாம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன போடணும்னு தோணுதோ எல்லாமே போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்டிக்கை வச்சு நம்ம எவ்வளோ டைட்டாக கட்ட முடியுமோ அவ்வளோ டைட்டாக கட்டியாச்சுங்க. சாரீ பார்த்திங்கன்னா சைட் பை சைடு ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். சாரீ ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது வீடியோ எடுக்கலை. இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் சாமிக்குன்னு சாரீ ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டுறது. அதனால் ஒரு நர்வஸ்லேயே எப்படி வருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சாரீ ஃப்ளீட்ஸ் எடுக்கிறத வீடியோ எடுக்கலை. ஆனால் அந்த சாரியை கட்டும்போது ஒரு டிவைன் ஃபீல், அந்த தெய்வீக ஃபீல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீல் இருந்ததுங்க. ஓரளவு சூப்பராக கட்டி முடிச்சுட்டு ஒரு ஒட்டியானத்தை வச்சு பார்த்தோம்னா அப்பா சொல்லக்கூடாது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாமிக்கு ஒட்டியானம் கட்டிட்டு சாமியோட கைக்கு பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் துணியை வச்சு நல்லா டைட்டாக சுற்றி அதையும் நல்லா டைட்டாக கட்டியாச்சு. இதுதாங்க சாமிக்குன்னு வாங்கின ஜுவல்லு. இது மங்களன் மங்கலம் வாங்கினோங்க. நல்லா சாமிக்குன்னே அவ்வளோ ஒரு ஆப்டாக இருந்ததுங்க. அப்படியே செட்டாகவே அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, தனித்தனியாக இல்லாமல் அது மாதிரி அட்டாச்சாக இருந்தது. இது ரோப் கிடையாது, நம்ம ஒன்று டூ இன் ஒன் டேப்பு இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு கம் விற்குதுங்க. அதை போட்டு ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு நல்லா டைட்டாக பேஸ்ட் ஆயிடுது. இது சாமிக்குன்னே செஞ்ச மாதிரி அவ்வளோ ஒரு ஆப்டாக இருந்ததுங்க. வச்சு பார்த்தோன்னே அப்பா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நல்லா இந்த மாதிரி மங்களன் மங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம சாமிக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஜுவல்ஸை நம்ம செட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ஃபேஸ் எல்லாம் வச்சுட்டு சைடில் ஆண்டாள் கொண்ட நல்லா ஜவுரியை வச்சு சாமிக்கு காலை வச்சு பார்த்தா நம்ம கண்ணே பற்றும் போல் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கும் போது தான் எனக்கும் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும் இல்லைங்களா. இது நம்ம வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு பக்கத்தில் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தான் விளக்கு பூஜைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாமியை அழைச்சி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ ஃப்ரைடே பூஜைனா தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் நல்ல நேரம் பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. கொண்டு போய் ஃபஸ்ட்டு நம்ம ரூமில் செட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பூஜை எங்கே நடக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம ஸ்டேஜில் செட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரூமில் கொண்டு போய் வச்சு செட் பண்ணிட்டோம். அடுத்த நாள் ஃப்ரைடே ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா சாமியை ரூம்லேருந்து எடுத்தாந்து வச்சுட்டு சாமிக்கு தாலியெல்லாம் கட்டிட்டு நல்லா பூஜையெல்லாம் போட்டு திருப்தியாக செட் பண்ணிட்டோங்க. ஆஃப்டர்நூன் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா.
மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாமிக்கு பின்னாடி கரும்பு வச்சு கட்டுறது, கொடை, அப்புறம் வாழை மரம், முளைப்பாரி, விளக்கு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணோம் இல்லைங்களா? அந்த லாஸ்ட் வீடியோவில் முளைப்பாரி வீடியோவில் அந்த பாக்ஸ்லாம் எப்படி ரெடி பண்ணோம், ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி எப்படி டெக்கரேட் பண்ணோன்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வச்சு நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா ஈவினிங் பூஜைக்கு வந்தோடனே டக்குன்னு ரெடியாகி உக்காந்தலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோங்க. இப்போ பூஜையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். பூஜைக்கு பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பூவெல்லாம் உதுத்து வச்சு மஞ்சள் தனியாக, குங்குமம் தனியாக எல்லாம் ஒரு பிளேட்டில் கொட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சாமிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டிங்லாம் போட்டு நைட் டைம் பார்க்கும்போது அப்படியே கோவிலில் இருந்தால் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையோ ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் கொடுக்க மறந்துடாதீங்க. அதை பார்க்கும்போது நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன்.
போற்றி போற்றி. அந்த புஷ்பத்தை அப்படியே மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. யார் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் உண்டாகணும், நல்லா படிச்சு உத்தியோகத்தில் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. விளக்குல போட்டுருங்க. ரெண்டே ரெண்டு அச்சதை கையில் எடுத்துங்க. கையில அச்சதை எடுத்துங்க. அச்சதைன்னா மஞ்சள் அரிசி, அதை ரெண்டா பிரிச்சிங்க. குருதாரா பரபரமாத்மயே குரவே நமः. சுக்லாம் பரதம் விஷ்ணம் தசுவர்ணம் தத்யாம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வ.
ஓம் மமாவாத்தம் சமஸ்தம் துர்தட்ச துவாரம் ஏகாகுண விசிகய அக்ஷ சகலட்ட தேவதாः சர்வே தத்ராவர்தே நமः வக்கலோகன்யா சூரியகோணே சமப்பிரபாः தெவிகம் கர்மே தேவா சர்வஹரே சர்வதா பகாதேவ்யாய நமः. கிழக்கு தீபம். அதே சமயம் இனி எந்த வித இதுக்கும் நம்ம நாட்டுக்கு இனி எந்த வித நோயும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, கொரோனாங்கிற நோய் எந்த எந்த வித நோயும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. மகாதேவ தேவா பிரதே தேவதாபியாகம். ஓம் தட்சாய நமः. ஓம் மதட்சாய நமः. ஓம் பிரபஞ்சாய நமः. வாம் சிவாய நமः. ஓம் வீரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தசூர்யாய நமः. ஓம் மகாகணத்யாய நமः. நானாவித பரிமள சர்வாணம் பிரதே தேவாய ஓம் நவவேத்யாய நமः. அப்படியே திருப்பி அர்ச்சனை கையில் எடுத்துங்க, அர்ச்சனை கையில் எடுத்துங்க. அதே அதே மாதிரி ரெண்டா பிரிச்சிங்க. அப்படியே அஞ்சு பண்ணிங்க. சத்யம் பிரசன்னவதனம் தியாகேந்திரக்ரோதாந்தே ஓம் பூஜா பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்ரோப சாந்தயே ஓம் மமோபாத்த சமஸ்த துர்லட்ச துவாரா ஏககுண விசேஷயம் அஸ்ய சகல தோஷ நிவர்த்தியான ஸ்ரீ மகாகணபதி பூஜா கரிஷே. நாங்கள் இன்றைய தினம் குரோதி வருடம் என்று சொல்லக்கூடிய வருடத்தில் ஆடி மாதம் என்று சொல்லக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை எங்களது குணமாக ஓம் கற்பூரகரதேவத்யாய நமः. ஓம் சர்வாதகத்யாய நமः. ஓம் மகாசத்யாய நமः. ஓம் அநேகரத்யாய நமः. ஓம் ராமகோப்பிரதேவத்யாய நமः. ஓம் சர்வதேவனிக்கஞ்சலேத்யாய நமः. ஓம் அஸ்மத்யாய நமः. ஓம் சர்வோலோகப்பிரதத்யாய நமः. ஓம் அருணாகரத்யாய நமः. ஓம் ருத்ரசேகரத்யாய. ஓம் முற்றிலும் ஒளியாய் மிளந்தாய் போற்றி. ஓம் மூலகம் நிறைந்தாய் போற்றி. ஓம் வரவீர் கடந்தை வளர்ந்தாய் போற்றி. ஓம் இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி சரஸ் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
திருவருளால் கேட்டவரும் கேட்காதவரும் எல்லாரும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ நாமக்கல் ஆயிர வைசிய மகளிர் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. ஹலோ, சாமி அலங்காரம் ஏகே ஃபேமிலி குக்கிங் கல்பனாவுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் அன்பானந்தருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. ரொம்ப நல்லா அலங்காரம். அவங்க தான் ஏகே ஃபேமிலி குக்கிங்.
நமாமிந்தே சர்வாதிபதியான் சர்வமங்கள மாங்கல்யே சர்வே சர்வார்த்த சாதே சரணே தேவே கௌரி நாராயணே நமோஸ்துதே. யாத்யாயந்தகே கனிவாரதேவிகே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் ராஜாஜ ராஜாய வித்மகே வாசுதேவாய தீமகே. பாணிகரே சங்கரலிங்கே சருதியை வந்திட சங்கரி சௌதரியே கங்கண பாணிய கனிமுக கண்டன கற்பக தாமினியே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரே துக்க நிவாரணி காமாட்சி துக்க நிவாரணி காமாட்சி. தேவதா இராட்ட பிரம்மந்தநாயக தேவதாபியாக தேவி சந்திரபியாய நமः. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதிப்பார் என்றும் துன்பம் பரந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளே தரிசன கண்டால் கர்ம வினைகள்.
பூஜையெல்லாம் நல்லா திருப்தியாக சூப்பராக முடிஞ்சதுங்க. பூஜை முடிஞ்சோடனே சாமிக்கு ஆராத்தி எடுத்துட்டாங்க. அட நம்மளால் இந்த பூஜையில் கலந்துக்க முடியலையே, இந்த பூஜை நடக்கிறதுக்கு நம்மளால் போக முடியலையே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டவங்க, இந்த வீடியோவை பார்த்தவங்க நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, நம்ம கோவிலில் போய் உற்சவரை பார்த்து சாமி கும்பிட்டா எப்படி இருக்கும் இல்லைங்களா, எனக்கு அந்த ஃபீல் இருந்தது. அந்த மண்டபமே எனக்கு கோவில் மாதிரி தெரிஞ்சதுங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி என்னோடய சேனலுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Have a nice day. Bye.